கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எசேக்கியேல்ல குறித்து கத் எசேக்கியேல்ல கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசனம். எஸ் எசேக்கியேலுக்கு கொண்டு கர்த்தர் நிறைவேற்றும் காரியம். ஒரு உலர்ந்து போன இடத்துல எலும்புகளுக்கு பள்ளத்தாக்குல கர்த்தர் எசேக்கியேல் கொண்டு விட்டுட்டு தீர்க்கதரிசனம் சொல்ல சொல்றாரு. அவர் சொல்ல சொல்ல அது ஓஞ்சி அந்த மாம் அந்த எலும்புகள் ஒன்றோட சேருது, மாம்சம் வருது, நரம்புகள் வருது, உயிர் எல்லாம் வருது, ஆவி ஆவி பெறுது, ஒரு சேனையாக நிற்கிறாங்க. அப்போ அதை குறித்து கதை சொல்லும் போது இதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களோட நம்பிக்கையும் அத்து போய் உலர்ந்து போயிருக்கிறது. மறுபடியும் அவர்களை எழுப்புவேன். அவங்க மரித்திருந்தாலும் அவர் பிரேதக்குள்ளிருந்து எழும்ப பண்ணுவேன், பண்ணி அவர் அவருடைய மறுபடியும் நிற்க பண்ணுவேன்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலுமே அநேக காரியங்கள் உலர்ந்து போயிருக்கும். பல ஆண்டுகளாக சில வியாதிகளா இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரியமா இருக்கலாம். இனி இந்த காரியத்தை பத்தி பேசி ஒண்ணுமே ஆகலை, அது முடிஞ்சு போச்சு, அது மறந்துருப்பாங்க. இனி அந்த அது பிரச்சனையாவே முடிஞ்சுக்கும். இனி அந்த பிரச்சனைக்கு மாற்றே கிடையாதுன்னு இருக்கும். இனி அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே கிடையாதுன்னு இருக்கும். வேதத்துல சொல்யூஷனே கிடையாத பிரச்சனை எதுவுமே கிடையாது தேவனுக்கு முன்பாக. உலர்ந்து போன எலும்புகளையும் உயிர்ப்பிக்க வைக்க தேவனுடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரும், கண்டிப்பா கடந்து வரும். நீங்க விசுவாசிங்க, அறிக்கை பண்ணுங்க, பாவங்கள் ஏதாவது இருக்குமா மன்னிப்பு மன்னிப்பு கேட்போம், தேவன் ஒப்பு கொடுப்போம். உங்க வாழ்க்கையில உலர்ந்து போன பகுதிகளை ஒரு உயிர்ப்புக்கு தேவன் கொடுப்பார். நீங்களும் சாட்சியாக இருப்பீங்க. நீங்களும் குடும்பத்திலையும் உங்க தெருக்குள்ளேயும் உங்க நண்பர்கள் மத்தியிலும் உங்க ஊர்லயுமே நீங்க சாட்சிகளாக இருப்பீங்க. இந்த உலகத்திலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. எல்லாவற்றையும் சாட்சி. இவங்களோட பார்க்கவும் சொல்லுவாங்க, இவங்களோட வாழ்க்கையிலும் தேவன் ஒரு ஒரு இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஆனால் உயிர்ப்புக்கு சொல்லுவாங்களா, அந்த சாட்சிக்கு உங்களுக்கு கர்த்தர் பயன்படுத்துவார். நீங்கள் அநேக ஜனங்களும் சாட்சியாக இருப்பீங்க. இந்த பூமியில சாட்சியா இருப்பீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த தேவன் கிருபை செய்வார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.